இறையேசு கிறிஸ்துவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நமது தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் முப்பத்தி மூன்று புகழ் பாடல் வகையை சார்ந்தது. மொத்தம் இருபத்தி ரெண்டு வசனங்களை இதில் நாம் பார்க்கின்றோம். திருவிவிலியத்தில் இதற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு புகழ்ச்சி பாடல். இந்த புகழ்ச்சி பாடலை நாம் பார்க்கின்ற பொழுது பொதுவாகவே திருப்பாடலில் புகழ்ச்சி பாடல் என்றால் கடவுளை போற்றி புகழ அழைப்பு விடுப்பார்கள். பிறகு ஏன் நாம் கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்கின்ற காரணத்தையும் இறைவன் அவருடைய வாழ்வில் செய்த அந்த நன்மைத்தனங்களை எடுத்து கூறுவதாக இந்த அமைப்பை நாம் பார்க்கின்றோம். இதே கட்டமைப்பு இந்த திருப்பாடலிலும் நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் ஒரு பக்தி பாடல் வகையை அதே போல வழிபாட்டில் பயன்படக்கூடிய அந்த வகையிலே அமைக்கப்பட்டிருப்பதையும் நாம் காண்கின்றோம். இந்த திருப்பாடலாசிரியர் கடவுளை போற்றி புகழ இசைக்கருவிகளோடு அவரை நாம் புகழ்ந்து பாட அழைக்கின்றார். இசைக்கருவிகள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வாழ்விலே இறைவனுக்கு பாடல் பாடுவதற்காக பல்வேறு வகையான இசைக்கருவிகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு இசைக்கருவிகளை கொண்டு கடவுளை புகழ்வதற்காக இந்த திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். அதே போல ஒரு புதியதொரு பாடலை கடவுளுக்காக பாட வேண்டும். புகழ்ச்சி பாடல் அது புது வகையான பாடலாக இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்கள் தங்களது வழிபாட்டில் இந்த திருப்பாடலை பயன்படுத்தியதாகவும் நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதியில் நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்றவராக இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்வில் கடவுள் அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை பார்க்கின்ற பொழுது, நாம் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்கின்ற அந்த நிலையை நாம் பார்க்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் கடவுளை தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அங்கமாக கொண்டு அவர்கள் கடவுளை வழிபட்டார்கள். கடவுள் என்பவர் அவர்களுடைய வாழ்வில் மேன்மையானவராக, இஸ்ராயேல் மக்கள் எந்த ஒரு இனம் கடவுளை கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை கடவுளாக கொண்டிருக்கின்ற இனம் பேறு பெற்றது என்கின்ற வரிகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல எந்த ஒரு மக்களை கடவுள் தமக்கென தேர்ந்தெடுத்து கொண்டாரோ அவர்கள் பேறு பெற்றோர் என்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, கடவுளுடைய எண்ணங்கள், கடவுளுடைய திட்டங்களை பற்றிய கருத்துக்களை இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு எடுத்து கூறுவதை நாம் பார்க்கின்றோம்.
கடவுளுடைய எண்ணங்கள் என்று சொல்கின்ற பொழுது எசாயா புத்தகத்தில் நாம் பார்ப்பது போல, என்னுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்கள் அல்ல, எங்களுடைய திட்டங்கள் உன்னுடைய திட்டங்கள் அல்ல என்கின்ற நிலையிலே கடவுளின் எண்ணங்கள் நமது மனித எண்ணங்களை விட மேலானது. அதைவிட அவருடைய திட்டங்கள் என்றென்றும் நிலைத்து நிற்பவையாகவும் கடவுள் சிறப்பான வகையிலே ஒவ்வொன்றையும் செய்வதையும் நாம் பார்க்கின்றோம். இறுதியாக இந்த திருப்பாடலாசிரியர் கடவுளை தனது கேடயமாக, தனது அரணாக, தன்னை காக்கின்ற கோட்டையாக கடவுள் இருக்கின்றார் என்பதையும் எடுத்து கூறுகின்றார். இப்படி கடவுள் தன்னுடைய வாழ்வில் எல்லாமாக இருக்கின்றார். ஆண்டவரை அவர்கள் கடவுளாக கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் தமது உரிமை சொத்தாக அந்த மக்களை நினைத்து அவர்களோடு உறவில் வாழ்கின்றார் என்கின்ற கருத்துக்களை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லி, நாமும் கடவுளோடு அவரையே உண்மையான கடவுளாக ஏற்று வழிபட அழைக்கின்றது. நாம் அவருடைய மக்களாக வாழவும் அழைக்கின்றது. இந்த திருப்பாடல் வரிகளை நாம் தியானித்து இறைவனை சந்திக்கின்ற, இறைவனது பிறப்பிலே மகிழ்ந்திருக்கின்ற இந்த காலங்களில் நாம் கடவுளோடு ஒன்றித்து அவரை போற்றி புகழ முற்படுவோம். கடவுள் நம்முடைய வாழ்வில் செய்திருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நாம் நினைத்து பார்த்து அவரை புதியதொரு பாடல் வழியாக, அந்த பாடல் நம்முடைய வாழ்க்கையாக கூட இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கை என்னும் பாடல் வழியாக கடவுளை போற்றி புகழ்ந்து அவரை பற்றிய நற்செய்தியை நாம் ஒவ்வொருவருக்கும் பறைசாற்றுகின்றவர்களாக நம்முடைய வார்த்தையும் வாழ்க்கையும் கடவுளை போற்றி புகழ அழைக்கின்ற இந்த திருப்பாடல் வரிகளை இந்த நாள் முழுவதும் தியானித்து அவரோடு ஒன்றாய் இணைவோம், கடவுளை புகழ்வோம். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இந்த அருமையான நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றி புகழ எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்தீர். மனமகிழ்வோடு உம்மை போற்றி எங்களுடைய வாழ்க்கையால் நீர் செய்த காரியங்களை நாங்கள் மக்களுக்கு எடுத்துரைத்து வாழ தேவையான அருளை தந்துள்ளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.